குழந்தையா இருக்கும்போது எவ்வளோ அழகாக சிரித்து சந்தோஷமாக, அவங்களும் சந்தோஷமாக இருந்து பெற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி சுற்றி இருக்கவங்களையும் சந்தோஷப்படுத்துகிறாங்க. வளர்ந்ததுக்கப்புறம் கஷ்டம், பிரச்சனை, இப்படியே போயிடுது வாழ்க்கை. அந்த சிரிப்பு எங்கன்றதை தேட வேண்டியதாக போயிடுது. அதனால் குழந்தையா இருக்கும்போதே நல்லா சிரிச்சுக்கோங்க. அந்த சிரிக்கிறத இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு தான் ரசிக்கணும் போல இருக்குது. குழந்தையாகவே இருந்திருக்கலாம் போல இருக்குல்ல. ம் அந்த குழந்தையோட சிரிப்பு, பெற்றவங்க என்ன சொன்னாலும் சிரிக்கும். அவ்வளோ அழகான சிரிப்பு, உண்மையான சிரிப்பு, அருமையான சிரிப்பு.
女儿，你那边。